ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பிறை போலெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிடர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். கடந்த தொடர் பதிவுகளாக திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் என்ற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அதில் இன்று பாடல் எண் 116. இந்த பாடலில் கண்களுக்கு நோய் வருவதற்கான காரணங்களை இந்த பாடலில் சொல்லியுள்ளார். பாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். காரச் சுருக்கால் கடுமிரசத்தோமத்தால் நேருத்த சாரம் நிறை மூக்கின் வாசத்தால் பாரொத்த பேதியாய் பல பல தண்ணீரால் சீரொத்த கண்ணில் சிறக்கும் வியாதியாமே என்று பாடலை முடித்துள்ளார். கண்ணோய் வருவதற்கு மற்றும் ஒரு காரணம் இருக்கிறது. பாதரச புகையாலும் நவாசாரம் எவாசாரம் போன்ற மருந்துகளின் நெடி மூச்சு சுவாசத்தில் கலப்பதாலும் அதிகமாக பேதியாவதினாலும் பல வகையான நீரை குடிப்பதினாலும் முக்கியமான உறுப்பாகிய கண்ணில் வியாதி வர காரணமாகிறது என்று பாடல் சார்ந்த தகவலை சொல்லியுள்ளார். அடுத்து பாடல் எண் 117, கண்ணோய் அகல மருந்து என்ற தலைப்பில் ஒரு மருந்து எப்படி தயாரிப்பது, எந்த எந்த பொருள்கள் சேர்ந்த மருந்து என்பதை இந்த பாடல் மூலம் தெரியப்படுத்துகிறார். பாடல்: இந்துப்பு திப்பிலி இயல்பீத ரோகிணி நந்தி பூச்சாற்றில் நயந்து அரைத்திட அந்தகன் கண்ணுக்கு அருந்ததி தோன்றிடுமே நந்திக்கு நாதன் நயந்து உரைத்தே என்று பாடலை முடித்துள்ளார். கண்ணோய் உண்டானால் இந்துப்பு, திப்பிலி, மீத ரோகிணி போன்ற சரக்குகளை தயார் செய்து கொண்டு அதனை நந்தியாவட்டை சாற்றில் அரைத்து கண்ணில் தீட்டி வந்தால் கண்ணோய் குணமாகும். அது மட்டுமல்ல, குருடனுக்கு கூட கண் தெரிய வரும். இம்முறையை நந்தி பகவானுக்கு சிவபெருமான் நயம் பட உரைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு சின்ன அதிகப்படியான ஒரு தகவல். இந்த இந்துப்பு திப்பிலி இயல்பீத ரோகிணி இந்த பாடலில் உள்ள பல சரக்குகளை ஒன்று சேர்த்து ஒரு மருந்து தயாரித்து அதற்கு நேத்திரா என்று பெயரிட்டுள்ளார் டாக்டர் அன்பு கணபதி. அவருடைய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் வாங்கி பயன்பெறுங்கள். இதில் கேள்விப்பட்டவரை ஒரு 40 வயதுக்கு குறைவாக இருக்கிற அல்லது 45 வயதுக்கு குறைவாக இருக்கிற எந்த வகையில் கண் பாதிப்பு இருந்து கண்ணாடி அணிந்திருந்தாலும் அந்த கண்ணாடியை கழற்றுவதற்கு அல்லது கண்ணாடி இல்லாமல் பார்ப்பதற்கு படிப்பதற்கு இந்த நேத்திரா என்ற கண் மருந்து மிக மிக உபயோகமாக இருக்கிறது என்று நிறைய நண்பர்கள் கூறியுள்ளார். இந்த காணொலியை காணும் உங்களுக்கு இந்த தகவல் உபயோகப்படுமானால் கண்டிப்பாக டாக்டர் அன்பு கணபதியை தொடர்பு கொண்டு அந்த மருந்தை தபால் மூலம் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மிகச் சிறப்பான உதவிகரமாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் 118. சுரம் தோணும் சன்னி வாயு கற்பசோலை தீர மருந்து. உரைத்த சுரம் போல் உறவான தோஷம் போம் விரைத்திடும் சன்னம் போ மேலான வாயுவும் போ பரத்திய கற்பத்தில் பாய்கின்ற சோலையோரம் சோலைப்போ குறைத்த நல் சூதக குறுங்கூட்டி பார்த்திடே என்று பாடலை முடித்துள்ளார். கடுமையான சுரம், திரிதோஷம், சன்னி, வாயு, கற்பசோலை போன்ற நோய்கள் நீங்க வேண்டுமானால் சூதக கருவை உட்கொள்ள வேண்டும். ரசத்தை குருமருந்தாக்கி உட்கொண்டால் மேற்கண்ட வியாதிகள் குணமாகும் என்று கூறியுள்ளார். இந்த ரசத்தை குருமருந்தாக்கி என்று கூறப்படுவது பாதரசத்தை பதப்படுத்தி அதை மருந்தாக மாற்றும் ஒரு வித்தியாசமான தகவல் கொண்ட ஒரு தகவல் இது. இந்த நோய் சம்பந்தப்பட்ட தகவலை நாம் இன்னும் நேரடியாக அனுபவத்தில் பார்க்கவில்லை. இதில் குரு மருந்தோடு சேர்ந்து பாதரசத்தை பயன்படுத்துவது எப்படி என்ற தகவலும் நம் அனுபவத்தில் இதுவரை அதை கற்றுக்கொள்ள வாய்ப்பை அமையவில்லை. சரி நண்பர்களே, பாடல் எண் 119. மேக நோய்கள் அகல பார்த்திடும் மேகம்பார் 21 போற்றிடும் அப்பிரகம் பொலிவான சிந்தூரம் சேர்த்திடும் சீந்தில் செவ்வான் சருக்கரை மாற்றிடும் வெண்ணையில் மாமேகம் போகுமே என்று பாடலை முடித்துள்ளார். மேக நோய்களில் 21 வகைகள் உள்ளன. இவ்வகைகள் அப்பிரக சிந்தூரத்தை சீந்தில் சர்க்கரை ஆகியவற்றுடன் கலந்து வெண்ணெயில் குழைத்து சாப்பிட்டால் 21 வகையான மேக நோய்கள் அகலும் என்று கூறியுள்ளார்.
இது நான் சிறுவயதாக இருக்கும் பொழுது இந்த மருந்தை சாப்பிட்டு குணமானவர்கள் இரண்டு ஒருவர்களை சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். தற்போது இந்த மாதிரி நோய்களுக்கும் ரணங்களுக்கும் ஆங்கில மருத்துவங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதை நடைமுறையில் காண முடிகிறது. பாருங்கள் நண்பர்களே. அடுத்து பாடல் எண் 120. குன்மம் குஸ்தம் கிராணி மூலம் அகல போகமே குன்மம் புகட்ட திராவகம் போகமே குஸ்தம் புக செய்கந்தி போகமே கிராணி புகட்ட நல் பூநாகம் போகமே மூலம் புகழ் சங்கை சேம்புக்கே என்று பாடலை முடித்துள்ளார். திராவகத்தை உட்கொண்டால் குன்ம நோய் அகலும், செய்கந்தியை உட்கொண்டால் குஷ்ட நோய் அகலும், பூநாகத்தை உட்கொண்டால் கிராணி நோய் அகலும், சங்கை சேம்பை உட்கொண்டால் கடுமையான மூல நோய் அகலும், அகன்று குணமாகும் என்று பாடலில் சொல்லியுள்ளார். அடுத்து பாடல் எண் 121. உடலில் உள்ள நோய் 4000 சங்கைகேள் நோய்தான் 4000 சங்கைகேள் 448 என்பார் கான் சங்கை கேள் இவ்வளவும் தானுடலில் உண்டாகில் சங்கைகேள் எல்லாம் தவிடு பொடியாகுமே என்று பாடலை முடித்துள்ளார். மானிட உடலுக்கு வரும் நோய்கள் 4000 இருக்கிறது. அதில் கடுமையான முக்கியமானது 448 என்று கூறுவார்கள். கடுமையான இந்நோய்கள் தேகத்தில் உண்டானால் அந்நோய்களை நீக்கிட வழிமுறைகளை அழகாக கூறியுள்ளார். எல்லா நோய்களுக்கும் குரு செந்தூரம் என்ற தலைப்பில் பாடல் எண் 122. பொடியா நோய் நோக புகன்றிட்டார் என்னந்தி மடிவான சூதம் மகத்தான தாங்களாம் பிடிவான கெந்தியின் பேரானை சந்து குடியாய் சிந்தூரில் கட்டியே தின்றிடே என்று பாடலை முடித்துள்ளார். கடுமையான இந்நோய்கள் தேகத்தை தாங்கினால் அல்லது தேகத்துக்குள் தங்கினால் அதனை அகற்றிட நலமுடன் இருக்க நந்தி பகவான் அதற்கான குரு சிந்தூரத்தை கூறியுள்ளார். மடிவான சூதத்துடன் சுத்த தங்கத்தை சேர்த்து கெந்தியுடன் சத்து கட்டி செந்தூரித்து உட்கொண்டால் நோய்கள் குணமாகும் என்று கூறியுள்ளார். பாடல் எண் 123. சித்தர்களுக்கும் பலிக்கும் என்ற தலைப்பில் பாடல். தின்றிட நோயெல்லாம் திகை கெட்டே ஓடிடும், பன்றிட வாயுவும் பக்கத்தில் சேராது, தன்றிட லோகார்க்கு தான் ஆகாது இம்முறை, மன்னிட சித்தர்க்கு மாவியாதி போகவே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். இந்த செந்தூரத்தினால் எல்லா வகையான நோய்களும் எளிதில் போய்விடும், வாயுவின் தொல்லை இருக்காது. இம்மருந்து முறைகள் இல் வாழ்க்கையில் ஈடுபடும் உலக மக்களுக்கு சித்தியாகாது, சித்தர்களுக்கு மட்டுமே சித்தியாகும் என்று பாடலை கூறி முடித்துள்ளார்.
சரி நண்பர்களே, இதுவரை தொடர்ந்து 128 123 பாடல்களும் அந்த பாடலுக்கான தகவல்களும் கடந்த காணொளிகள் மூலம் தந்துள்ளோம். அடுத்து இனி வரும் பாடல் அல்லது தகவல் ஜோதிடம் என்ற தலைப்பிலிருந்து புலிப்பாணி சித்தரின் நூல் இரண்டாம் பாகம் என்று சொல்லக்கூடிய தாய் மகள் ஏசல் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலிருந்து பாடல்களும் பதிவுகளும் வர உள்ளது. இனி வரும் பாடல்களை அல்லது காணொளிகளை தவறாமல் கவனித்து பார்த்து வாருங்கள். கண்டிப்பாகவே ஒவ்வொரு பாடலும் இந்த பூமியில் உள்ள ஏதாவது ஒரு மனிதனுக்கு, ஏதாவது ஒரு உயிருக்கு ஒரு கடுகளவாவது நன்மை பயக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமேதும் இருக்காது என்பது நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.